ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ரொம்ப நல்லாவே அன்பே சாய் குடும்பம் சூப்பரா செமையா கடவுளுடைய வழிகாட்டுதலின்படி இங்க தொடர்ந்து சென்று கொண்டு இருக்கிறது. ஒரு பெரிய முன்னேற்ற பாதையில நாம பயணிக்கிறோம். இந்த பயணங்கள் பல கஷ்டத்தை நிச்சயமா கொடுக்குது. இதுவரைக்கும் மாறுபட்ட வழிகள், இங்க இருக்கிற வழிகள். இதுக்கு முன்னாடி ஆட்டு மந்தைங்க மாதிரி போனோம். முன்னாடி எத்தனையோ பேர் போனாங்க, அவங்களே ஃபாலோ பண்ணோம். பட் அதுக்கப்புறம் கடவுள் நம்மளை தடுத்து நிறுத்தி, எங்க போற, எதுக்கு அவங்கள ஃபாலோ பண்ற அப்படின்னு அதுக்கப்புறம் சில தடைகளையும் ஏற்படுத்தினாரு. அவங்க போற பாதை சரியில்லை, உனக்குன்னு ஒரு பாதையை இங்க உருவாக்கி இருக்க, அந்த பாதையில தான் நீ பயணம் செய்யணும். அவங்களுடைய விஷயம் வேற, உங்க விஷயம் வேற. நீங்க நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கீங்க, அதனால இப்போ பல விஷயத்தை அவர் தொடர்ந்து நமக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்காரு. நீ போற பாதை, உன்னோட பயணம் இனி என்னால உருவாக்கப்படும், என்னால தீர்மானிக்கப்படும். அது வரைக்கும் நீ இந்த பாதையில பயணம் செய்ய ஆரம்பி. இந்த பயணத்துல பல கஷ்டம் இருக்கும், வலி இருக்கும், வேதனையும் இருக்கும்.
இதை எல்லாத்தையும் கொஞ்சம் பொருட்படுத்திக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில சிந்திச்சு செயல்படு. நீ சிந்திச்சு செயல்பட்டாதான் உன் வாழ்க்கை அத்தனையும் புரியும். அப்போ இனி நாம சிந்திச்சு செயல்படணும். இதுக்கு முன்னாடி மற்றவங்க பின்னாடி நம்ம போனோம், மற்றவங்களை நம்பினோம். அதனால பலருடைய வாழ்க்கையும் இங்க கொஞ்சம் தப்பா ஆயிடுச்சு. ஆனா இனி நம்மளுடைய பயணம் ஒவ்வொன்றும் கடவுளுடைய சொல்லின்படியும் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் நம்ம போகணும். அப்போ இந்த இடத்துல சக மனிதர்கள் உங்களுக்கு பல கன்ஃபியூஷன்ஸ் கொடுப்பாங்க, பல ஏன் இப்படி அப்படின்னு எதிர்கேள்விகள் நிறைய கேட்பாங்க. பட் அதை எல்லாத்தையும் பொருட்படுத்தக்கூடாது. நாம் எடுக்கிற முடிவு கடவுள் எடுக்கிற முடிவுன்னு நாம் நினைக்கிற அளவுக்கு நாம் நல்ல முடிவுகளை இங்கே ரொம்ப சிறப்பாக எடுத்தாக வேண்டிய கட்டாயம் இனி நமக்கு இருக்குது. இது வரைக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி பாதை போனோம். அதனால் நல்ல நிறைய சங்கடங்களை நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டோம். அது எல்லாமே தீர்க்க முடியாத துன்பமா போயிடுச்சு. ஒவ்வொரு சங்கடங்களும் தீர்க்க முடியாத போது போல அது துன்பத்துக்கு துன்பம் வலு சேர்த்தது போல ஆயிடுச்சு. அதனால ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாம தவிச்சோம். எத்தனையோ பேர் வந்து முடிவு எடுக்கிறீங்க, ஆனா எடுத்த முடிவு தப்புன்னு அந்த முடிவை அதற்குள்ளேயே நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை விட்டு வெளியில வர முடியல உங்களால. ஸோ சில பேர் சொல்றாங்க, விட முடியல, விட்டா பிரச்சனை ஆகிடும், இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இப்போ நான் வந்து இதை விட முடியாத நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு பலர் பல காரணத்தை வைக்கிறீங்க. விடணும் நினைச்சீங்கன்னா அதை விட்டுடுங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு வலு சேர்க்கும், உங்க வாழ்க்கைக்கு பல நன்மைகளையும் அது கொடுக்கும். இப்போ எல்லாமே ரொம்ப சூப்பரா செமையா தான் போகுது, நான் இங்க தப்பே சொல்லலை. ஆனா சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையை மாத்திடக்கூடாது. கடவுளுடைய வழிகளின் படியே, கடவுளுடைய வழிகாட்டுதலின் படியே தான் உங்க வாழ்க்கை வாழணும். அதுதான் இப்போதைக்கு எல்லோருக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. ஏன்னா வரக்கூடிய காலம் இன்னும் மோசமான மனிதர்களை நாம சந்திக்க வேண்டிய நிலை வரும். ஏன்னா இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மோசமான அனுபவத்தை இங்க கொடுத்துக்கிட்டு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நேத்து இருந்த உலகம் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் வேறையா இருக்கக்கூடிய நேரம். இனி ஒரு ஒரு அவரும் மாறும். 1 ஹவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நல்லவர்கள் கூட அடுத்த அவர்ல அவங்க கெட்டவர்களா மாறுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த உலகம் கொடுத்துக்கிட்டு இருக்குது.
நல்ல மனிதர்களே இல்லைன்னு நாம கவலைப்படுறோம். ஏன் தெரியுமா? நாம நல்ல மனிதர்களா இல்லை, நல்ல அன்பானவர்களா, அக்கறையானவர்களா, இரக்கமானவர்களா நாம ஒரு காலத்துல வாழ்ந்தோம். உங்களால வாடலன்னு சொல்ல முடியுமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இரக்க குணம் கொண்டவர்களா இருந்தீங்க. இன்னைக்கு இரக்கமற்ற மனிதர்களா இருக்கீங்க. இது உண்மை. நல்லா யோசிச்சு பாருங்க. இல்ல சாய்ராம், நான் அப்ப இரக்கமற்ற மனிதராக தான் இருந்தேன் அப்படி சொல்ல முடியுமா? அன்னைக்கு நீங்க இருந்தீங்க. ஏன்னா அன்னைக்கு நீங்க பார்த்த உலகம் வேற, ஆனா இன்னைக்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய உலகம் வேற. ஸோ பல விஷயங்களை நாம இப்படிதான் மாறிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா எந்த காரணத்தை கொண்டும் நம்மளுடைய எண்ணங்களை மட்டும் நாம சிதற விடவே கூடாது. அந்த எண்ணங்கள் தான் வாழ்க்கைய தீர்மானிக்குது. இன்னைக்கு கூட ஒரு ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தேன், சரிசமமான மனநிலை, சரிசமமான மனநிலை ஒன்றே உங்க வாழ்க்கையை அது மாற்றும் அப்படின்னு. ரைட்டா? உங்க வாழ்க்கைய அது மாத்தும். அப்போ அளவுக்கு அதிகமா வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நாம ரொம்ப செலிப்ரேட் பண்ணோம்னா அப்போ ஒரு துக்கம் வந்தா கூட நம்மளால தாங்கிக்க முடியாது. எல்லா புகழும் இறைவனுக்கே. இது ரொம்ப சூப்பரான ஒரு வார்த்தை. எல்லா புகழும் இறைவனுக்கே. எஸ், இது உண்மையும் கூட. என்னைக்கு அந்த மனநிலை எப்போ வரும் தெரியுமா? என்னைக்கு அவர் பாதையில நாம போகணும்னு முடிவு பண்ணி வாழ்கிறோமோ அப்பொழுதுதான் அந்த எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கும் உயிர் பெறும். வார்த்தைக்கு உயிர் இருக்குது. நிறைய வார்த்தைக்கு, எக்கச்சக்கமான வார்த்தைக்கு உயிர் இங்க நிறைய இருக்குது. எந்த வார்த்தைகளை நீங்க அதிகமா சொல்றீங்களோ அந்த வார்த்தையின்படி உங்க வாழ்க்கை மாறும். அப்போ எல்லாமே அவருடைய விருப்பத்தின்படி நாம வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் கூட உங்க மனசையோ உங்க உடலையோ அது பாதிக்காது. ஸோ துறவி போல இங்க வாழ்க்கை வாழணும். துறவி போல இருங்கள, முயற்சி பண்ணி பாருங்க. ஏன் இந்த நிமிஷத்துல இருந்து முயற்சி பண்ணுங்களேன்.
என்ன ஆயிட போகுது, ஏதாயிட போகுதுன்னு பயம் வேண்டாம். பயமே வேண்டாம். பயம் இல்லாத வாழ்க்கை. தப்பு பண்றதுக்கு தான் பயப்படணும், பாவம் செய்யறதுக்கு தான் பயப்படணும். பட் அன்வான்டான பயம் உங்க வாழ்க்கையில தேவையே கிடையாது. உங்க பாரங்களை ஏத்தி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாதீங்க. உங்க பாரங்களை ஏத்தி வச்சுட்டு பிரார்த்தனை கூட செய்யாதீங்க. பாரங்களை ஓரங்கட்டி வைங்க. மனசுல ஒரு நம்பிக்கை அப்படின்ற தீபத்தை ஏற்றுங்கள். இதுதான் நாம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மற்றவங்க என்ன வேணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணட்டும், உங்களை என்ன வேணாலும் செய்யட்டும், ஆனா எந்த ரெஸ்பான்ஸும் நீங்க கொடுக்காதீங்க. ஒருத்தர் கோபத்தோட வரான் அப்படின்னா அவன் வரட்டும், பேசட்டும், நீங்க அமைதியா இருங்க. வந்தவன் அந்த வார்த்தைகளை அவனே திருப்பி கொண்டு போறான். நீங்க அதனால வந்து அதை ஏத்துக்கிட்டா நீங்க பேசுவீங்க, நீங்க ஏத்துக்கலைன்னா பேச மாட்டீங்க. ஸோ ரெஸ்பான்ஸ் வேண்டாம், அமைதி, எல்லாத்துக்கும் அமைதி. அமைதியா வாழ முடியும் அப்படின்னு வாழ ஆரம்பிச்சா உங்க மனதுல அமைதி ஏற்படும். முதல்ல பேசுறத குறைச்சா உங்க மனசுல அமைதி ஏற்படும். அமைதி ஏற்படுத்திட்டா ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு 1 hour தியானம் பண்ணி பாருங்க. தியானத்துக்கு அப்புறம் உங்க மனசுல அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன் வந்தது? 1 மணி நேரம் நீங்க முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட பேசல. ரெண்டாவது, 1 மணி நேரம் எண்ணங்கள் கோடிக்கணக்கில் வந்திருக்கும். ஆனா வந்ததோ சில ஆயிரம் எண்ணங்களே. அப்போ மனசுல நீங்க பேசும்போதோ கண்ணா பின்னான்னு எண்ணங்கள் வரும்போதோ உங்க மனசுல ஏகப்பட்ட ஒரு பாரம், அது ரொம்ப டல்லாக்குது. உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காத போல உங்க வாழ்க்கையையும் அது மாத்தி வைக்குது. உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் இங்க நோட் பண்றாரு கடவுள். உங்களுடைய செயல்கள், உங்க எண்ணம், உங்களுடைய போக்கு எல்லாமே அவர் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கார். இதுக்கு எல்லாமே கிரெடிட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. இதெல்லாம் எந்த நேரத்தில் உங்களுக்கு அதை தரணுமோ அவர் அந்த நேரத்தில் அது நிச்சயமாக அவர் கொடுக்குறாரு. என் லைஃப்பில் பல விஷயத்தை நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது எனக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் அவர் எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு கஷ்டம் இருந்துச்சு, கஷ்டம் நிறைய இருந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் கொடுத்துருந்தா அது ஒர்த்து இல்லாமல் போயிருக்கும். அப்போ எனக்கு எப்போ கொடுத்தாருன்னா என் பிரச்சனைகளை தீர்த்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு நல்ல பலன்களை அவர் எனக்கு கொடுக்குறார்.
ஸோ இதுதான் கடவுளுடைய எண்ணம், இதுதான் கடவுளுடைய செயல்பாடு. கடவுள் ரிசல்ட்டை மெதுவாக தாங்க கொடுப்பார். ஒரு விதை விதைச்சா அதுக்கு என்ன நேரம் ஆகுமோ அந்த மாதிரி நேரம்தான் இங்கே நடக்கும். அதுக்காக நீங்கள் காத்திருக்கணும். காத்திருந்தா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். காத்திருந்தால், பொறுமையாக இருந்தால், நம்பிக்கையுடன் இருந்தால். காத்திருக்கிறது, பொறுமையா இருக்கிறது, நம்பிக்கையோடு இருக்கிறது. ஆனா தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. ஸோ பலவிதமான முயற்சிகளை நாம எடுத்து அதுக்கு ரிசல்ட் வரலன்னு சொல்லி பின்வாங்குறோம்ல, அந்த முயற்சிகள் நிச்சயமாக பலன் அளிக்கும். நல்ல தெளிவாக சொல்றேன், கேட்டுக்கோங்க. முயற்சிகள் நிச்சயமாக பலன் அளிக்கும். ஸோ உங்க வாழ்க்கையில உறுதியானவைகள் கண்டிப்பா நடந்தே தீருன்ற நம்பிக்கையோட உங்க முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. நல்லா உழைங்க, நம்பிக்கையோட இருங்க. எதிர்காலம் அப்படின்றது உங்களுக்காக விதைக்கப்பட்டது. விதைக்கப்பட்ட விதை அறுவடை செய்வதற்கு பல நாட்களோ பல மாசமோ பல வருஷமோ ஆகும், ரைட்? அது வரைக்கும் தயவு செய்து காத்திருங்க. காத்திருப்பது என்னைக்குமே வீண் போகாது. உங்களை காக்க வைப்பதற்கான காரணம் உங்க வாழ்க்கையில பல பல நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கணுன்றதுக்காக மட்டுமே. புரிய வேண்டிய விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டா நாம செல்லக்கூடிய வழிகளும் கடவுளோட வழிகளாகவே மாறும். அதனால ரொம்ப தெளிவான ஒரு மனநிலையில நீங்க இருங்க. என்னடா இது இவ்வளோ தூரம் செய்யறோமே, எதுவுமே நமக்கு பிரச்சனையா ஆயிட்டே இருக்குதுன்னா அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. எப்படி பிரார்த்தனை செய்யணும்? அதாவது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸை வைக்காம ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்ஸை வந்து வைக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு உயிர் நிறைய இருக்கு. அப்போ நீங்க என்ன சொல்லி கேட்குறீங்களோ அது தினமும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க அவர்கிட்ட. எப்பெல்லாம் நீங்க குழப்பத்தில் இருக்கீங்களோ, எப்பெல்லாம் சோதனைகள் ரொம்ப ஜாஸ்தி தாக்குதோ, அப்ப எல்லாம் அவர்கிட்ட போயிட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை வந்து ரொம்ப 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 அன்கண்டிஷனலா பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மாயை வந்து சுத்திக்கிட்டு இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாட்களும் மாறிக்கிட்டே இருக்குதுங்க. தீமைகள் வந்து அளவுக்கு அதிகமாக பெருகுது. எங்கேயோ நடக்கக்கூடிய விஷயம் இங்கே நடக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன குழந்தை ஸ்கூல் முடிஞ்சு போகுது. ஒரு வேற ஸ்டேட்காரன் வந்து அந்த பொண்ணை அந்த சிசிடிவியில் பார்க்கும்போது பதபதைக்குது.
அப்போ அந்த குழந்தையோட மனநிலை, அது குழந்தை, அந்த குழந்தைய வந்து மனித மிருகம், மிருகன் சொன்னால் கூட அந்த மிருகத்துக்கு கூட ஒரு வேல்யூ இருக்குது. அதை தாண்டின ஒரு கேவலமான ஒரு பிறவி அந்த குழந்தைய அப்படி அப்யூஸ் பண்ணுறது. ஸோ யோசிச்சு பாருங்க, இது வந்து மனசு பதபதைக்குது. அந்த குழந்தைகிட்ட போயிட்டு என்ன இது, அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குது, ஏதோ தப்பி தவறி அந்த பக்கம் கார் வருது பைக் வருதுன்னு சொல்லி ஏதோ அவங்ககிட்டேருந்து தப்பிச்சு வேற ஒரு குழந்தை அந்த வழியாக வருது. அந்த குழந்தைகிட்ட இந்த குழந்தை சொல்லுது, அங்கே போகாதடி, அங்கே போகாத போகாதன்னு சொல்லி அந்த குழந்தைய காப்பாற்றிட்டு கூட்டுட்டு போகுது. வீட்டுக்கு போனவுடனே இவ்வளோ பெரிய விஷயங்கள். நல்ல வேளை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, நமக்கு ஒரு பிரார்த்தனை, நமக்கு பிரார்த்தனை தான் சேஃப், ஒரு செக்யூர்ட். அது கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படி கூட்டு பிரார்த்தனைனா ஃபேமிலி பிரார்த்தனை, குடும்ப பிரார்த்தனை, இதெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் செய்ய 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 உங்களுடைய மனசுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ரைட்டா? எங்க நடந்துடுமோன்னு நினைக்கிறத விட்டுட்டு நடக்காது, என் வாழ்க்கையில கடவுள் இருக்கிறாரு அப்படின்றத உங்க மனசு உணரணும். நீங்க அந்த மாதிரியான பிரார்த்தனைகளை உருவாக்கணும். இந்த கையை பிடிச்சிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க தெரியுங்களா, அது மாதிரிலாம் பிரார்த்தனை பண்ணுங்க. கிறிஸ்டின் நாட்டில் நிறைய பண்றாங்க. பட் நாம குடும்பத்தில் வந்து உங்க குழந்தைங்க இருப்பாங்க, சின்ன உங்க வீட்டில் வந்து இத்தனை நடக்கிற குழந்தையா இருந்தா கூட, ஏ கொஞ்சம் உட்காருவா, சாமி கும்பிடலாவா அப்படின்னு சொல்லுங்க. அப்போ என்ன ஆகுது, நம்ம இந்த மாதிரியான ஒரு மோசமான கர்மாக்களை இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா கடவுள் உங்க கூட இருக்கும்போது அந்த குறை, அந்த பிரச்சனை எதுவுமே வராது. ரைட்டா? எந்த இடத்துலையும் எதுவுமே நடக்கவே நடக்காது. இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கடவுளுடைய அனுக்கிரகம் ஒரு மனுஷனுக்கு இருந்தா அவன் தீமையில இருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஸோ சிந்தித்து செயல்படணும், சமநிலையில இருக்கணும், சொற்களில் இருந்து நல்ல வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி பேசணும். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வருதோ அப்பெல்லாம் நீங்க வந்து பிரார்த்தனைகளும் செய்ய வேண்டும். இன்னைக்கு காலையில கொடுத்த பதிவில் ஒரு சிறந்த கமெண்ட் நம்ம சாயங்கமுத்து. மிக மிக எச்சரிக்கையான பதிவு இது. நாம் உண்கின்ற சாப்பாடு மற்றும் நமது எண்ணங்கள் போன்றவைகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது என அக்கு வேறாக புரிய வைத்த ஒரு மிக சிறந்த பதிவு. இன்னைக்கு காலையில் கொடுத்த பதிவு வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுதான் தப்பு பண்றோம், தெரியாம தப்பு பண்றது ரொம்ப ரொம்ப குறைவு. தெரியாமல் தப்பு பண்ணா கூட கடவுள் ஒரு தரம் மன்னிக்கிறார். ஆனா தெரிஞ்சே தப்பு பண்ணா கடவுள் மன்னிக்கிறதே இல்லை, தண்டனை தான் அங்க நடக்குது.
அப்போ தெரியாம பண்ணக்கூடிய தப்புக்கு மன்னிப்பு இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். எஸ், மன்னிப்பு இருக்குது. ஆனா அது வந்து தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனை எப்படிப்பட்டதா இருக்கும்னா, அது தண்டனை இல்லாதது போல அந்த தண்டனை கிடைக்கும். ஒரு நாள் சந்தோஷம், ஒரு நாள் கஷ்டம், அப்படி கூட வரலாம். இல்லை அந்த கஷ்டத்தை சந்தோஷத்தோட இணைக்கலாம். நமக்கு வந்து வெற்றி ஜாஸ்தியா இருக்கும், தோல்வி குறைவா இருக்கும். அந்த தோல்வி கூட அந்த கர்மாவை கரைக்கக்கூடிய ஒரு வழியை அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கூட அதை கொடுக்கலாம். அப்போ உங்க மன நிறைவு, உங்களுடைய வாழ்க்கையோட புரிதல், இது எல்லாமே இங்க 100% ஃபுல்ஃபில் பண்ணணும். அப்போ அதை ஃபுல்ஃபில் பண்ணும்போது தான் உங்க வாழ்க்கைக்கு உங்களுக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும் அது தொடர்ந்து நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். பல புரிதல்களை நீங்க எடுத்துக்கோங்க. தேவையானவைகளை மட்டும் மனதில் வையுங்கள். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.